Welcome back to TN DTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Direct வந்து ரீசார்ஜ் பேக்கேஜ் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பழைய பேக்கேஜில் Sun Direct யூஸராக இருக்கீங்க அப்படின்னா, பழைய பேக்கேஜில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு போய் தயவு செஞ்சு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. பழைய பேக்கேஜ் இப்போ வந்து டோட்டலாக எதுவுமே கிடையாது. டோட்டலாக எல்லா பேக்கேஜும் வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆனால் Sun Direct வந்து நியூ இயருக்கும் அப்புறம் வந்து கிறிஸ்மஸ்க்கும் ஏதாவது வந்து ஆஃபர் கொடுப்பாங்க மக்களுக்குன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சமயத்தில் அவங்க இந்த மாதிரி ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுப்பாங்கன்னு சொல்லி சத்தியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் அப்படியே வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளுடைய TN DTH YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Sun Directோட ரீசார்ஜ் காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நியூ இயருக்கு நம்மளுக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நாம் நம்பிக்கையோடு இருந்தோம். பட் நம்மளை ஏமாற்றிட்டாங்க. ஸோ அவங்க வேறு எந்த விதமான ஆஃபரும் அவங்க வந்து கொடுக்க கிடையாது. ரீசார்ஜோட காஸ்ட்டை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு பேனர் காட்டுறேன். ஸோ இந்த பேனரில் உள்ள ரீசார்ஜ் ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய ரீசார்ஜ் ப்ரைஸ். ஸோ நீங்கள் வந்து குழப்பமாக கூடாதுன்னு சொல்லி தான் நான் வந்து பழைய ரீசார்ஜோட பிளானை நான் உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். ஸோ இதுக்கப்புறம் பின்னாடி உங்களுக்கு வந்து புதிய ரீசார்ஜுக்கு உண்டான காஸ்ட்டையும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காட்டுவேன். ஸோ இதில் வந்து ஜாய் பேக்கேஜ் 199 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. அதுவே எஸ்டி தமிழ் பேசிக் பேக்கேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி ரீசார்ஜ் 220 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. எஸ்டி தமிழ் சில்வர் பேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 239 ரூபாய்க்கு பண்ணியிருப்பீங்க. எஸ்டி தமிழ் கோல்டு பேக்கேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 259 ரூபாய்க்கு நீங்கள் வந்து மந்த்லி ரீசார்ஜ் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டி ரீசார்ஜ் பழைய பிளானை நம்ம வந்து பார்க்கலாம். ஹெச்டி தமிழ் எக்கனாமி பேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி ரீசார்ஜ் 219 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அதுவே 3 மந்த்துக்கு 597 ரூபாய்க்கு பண்ணியிருப்பீங்க. அதே 6 மந்த்துக்கு 1098 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. அதுவே 12 மந்த்துக்கு 1998 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டி தமிழ் வேல்யூ பேக்கேஜ் தாங்க. இந்த பேக்கேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி நீங்கள் வந்து 249 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் 3 மந்த்துக்கு 687 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் 6 மந்த்துக்கு 1245 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த பேக்கேஜ், அதாவது வந்து ஹெச்டி தமிழ் வேல்யூ பேக்கேஜோட 12 மந்த் பேக்கேஜ் அவங்க வந்து ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா HD Tamil super value pack தாங்க. இந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் மந்த்லி ரீசார்ஜ் 299 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் 3 மந்த்துக்கு 837 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் 6 மந்த்துக்கு 1495 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க.
ஸோ இந்த இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்க ப்ரைஸ் வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லாமே வந்து 20 ரூபா 30 ரூபா இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வாங்க புதிய ரீசார்ஜ் பேக்கேஜ் என்னென்ன அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி பேக்கேஜ் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. என்சிஎஃப், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்சிஎஃப் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 59 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் 79 ரூபா பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரீ டு ஏர் சேனல்ஸ் வந்து பார்க்குறவங்க கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எஸ்டி தமிழ் ஜாய் பேக்கேஜ், இந்த பேக்கேஜ் மட்டும் அவங்க வந்து எந்த விதமான சேஞ்சஸும் பண்ணாமல் 199, 537, 999 ரூபாய்க்கு அவங்க வந்து தராங்க. ஸோ அதுக்கப்புறம் எஸ்டி தமிழ் பேசிக் பேக்கேஜ் தாங்க. இந்த பேக்கேஜ் வந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து சொன்னது 220 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் 233 ரூபாய்க்கு நீங்கள் வந்து இனி வந்து ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் 3 மந்த்துக்கு 641 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி வரும். 6 மந்த்துக்கு 1214 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் 12 மந்த்துக்கு 2300 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் எஸ்டி பேக்கேஜ் தாங்க. இந்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய காஸ்ட்டுக்கும் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிற காஸ்ட்டுக்கும் வித்தியாசங்கள் அதிகமாகவே இருக்கும். 239 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. அதாவது வந்து சில்வர் பேக்கேஜ். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா பேக்கேஜ்லேயும் 10 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நான் உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்க பேனரில் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டி பேக்கேஜ்லேயும் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? 220 ரூபாய்க்கு நீங்கள் வந்து தமிழ் எக்கனாமி ஹெச்டி பேக்கேஜில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் 229 ரூபா பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதாவது வந்து ஜாய் பேக்கேஜை தவிர மீதி எல்லா பேக்கேஜ்லேயும் விலை உயர்வு பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து சாமானிய மக்கள் தாங்க கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இருக்கிறதுலே Sun Direct தாங்க காஸ்ட்லேயும் சரி, அவங்களுடைய குவாலிட்டிலையும் சரி, எல்லாத்துலேயும் அவங்க வந்து ரொம்ப லோவாக தான் அவங்க வந்து கொடுத்துட்டு வராங்க. ஏன்னா சாமானிய மக்கள்லாம் யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் திடீர்னு இந்த நியூ இயருக்கு இப்படி வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக கனவுல கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. எதனால் பண்ணாங்கன்னு சொல்லி ஸ்பீச்சரில் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.